வணக்கம் என் நண்பனையர்கள் நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பயிற்சி வந்துருச்சுங்க முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும் குழந்தை பிறக்கணும் தொழில் வளர்ச்சி அடையணும் திடீர் அதிர்ஷ்டம் வேணும் நல்ல வேலை கிடைக்கணும் இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும் அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசி இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பாப்போம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குரு பகவான பொறுத்த வரைக்கும் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கும் பொழுது அந்த ராசிகள் புனிதப்படும் அப்படின்னு சொல்லலாம் அதனுடைய அடிப்படையில சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி மேலேயே குரு பகவானுடைய பார்வை அட்டகாசமா அற்புதமா பதியறதால இந்த குரு பயிற்சியில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போற ஒரு முக்கியமான ராசியா இந்த கடகராசிய சொல்லலாம் நான்கு ராசிகள் நல்லா

கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசும் ஸ்ட்ராங்கு உடம்பும் ஸ்ட்ராங்கு புத்தியும் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி தான் மனோகரகன் சந்திர பகவான் அவர்தான் ஒரு மனிதனுடைய மனம் புத்தியை ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடியவர் அதனால தான் நீங்கள் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏன்னால் கடந்த காலகட்டங்களில் எட்டு மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை பதினாறு மணி நேரம் இருபது மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தான் முடிக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஆனா இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸால உங்களுடைய அறிவாற்றலால சனி பகவானின் துணை கொண்டு குரு பகவானின் பலம் கொண்டு எடுக்கிற வேலையை டப்பு டப்பு முடிச்சு தூக்கி கிடாசிட்டு போயிட்டே இருப்பீங்க அந்த அளவுக்கு சக்தி உங்களுக்கு கிடைக்கும் சீக்கிரமா வேலைகளை முடிக்கிறதால உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும் அந்த நேரத்தை நீங்க குடும்பத்தோட கணவன் மனைவியோட பிள்ளைகளோட செலவு பண்ணுவீங்க நண்பர்களோட வெளியில போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இதுவரைக்கும் உங்களுடைய தாயார் உடல் நலன் சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல அவர்களுடைய உடல் நலனும் சரியாகும் கூடவே ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஆறாவது இடமான ருணம் ரோகம் சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் இடத்தை வரைக்கும் இருந்து வந்த வெளியில தெரியாத உடல் கோளாறுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலர் கடகராசிக்காரர்கள இருந்து இல்லாத ஒரு நோயை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க அந்த பயம் மரண பயம் இருந்தா கூட எல்லாமே சரியாயிடுங்க தைரியம் தன்னம்பிக்கை புத்துணர்ச்சி பிறக்கும் யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து நின்று போட்டியிடும் சக்தி உங்ககிட்ட கிடைக்கும் எதிரிகளை எல்லாரையும் கதிகலங்க வைக்கிற அளவுக்கு பகவான ஒரு சைட்ல இருந்து உங்களுக்கு தேவையான பலத்தை பவரை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம் கடன் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற கூட்டிருக்கிறாங்க நீங்க வாங்குன கடனை நினைச்சு நீங்க கஷ்டப்படாத நாளே இல்ல அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலரை நான் சொல்றேன் கடன் வாங்கினவங்களை பத்தி நான் சொல்றேன் ஏன்னா நைன்டி கடகராசிக்காரர்கள் கடனால கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க இதுதான் ரிப்போர்ட் நம்ம கிட்ட வந்து பார்த்தவங்க பேசினவங்க சொன்ன விஷயங்கள் அப்பேற்பட்ட கடன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி ஆகுங்க பொதுவாவே சனி பகவான் இருக்கிற காலகட்டத்தில் கடன் இருக்கு அப்படின்னா அது நல்லது உங்களுக்கு இல்லனாக்கா உடல்நல கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த கடன் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் விலகி போனதால குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும் அடுத்துதான் நான் வரேன் குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியில இருந்து பத்தாவது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்து மேல விழுறதால உங்களுடைய வேலை உங்களுடைய தொழில் உங்களுடைய வருமானம் அபரிவிதமா இருக்குங்க பணம் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு லாபம் அதிகரிக்கும் செய்யற தொழில லாபத்தை எப்படி பெறுவது அப்படின்றதுக்காக நிறைய ஆலோசனைகளை உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலையும் உங்களுடைய

நிறைய கம்ப்யூட்டர் லைன்ல இருந்தவங்க ஐடி பீல்டுல வேலை செஞ்சவங்க நாற்பது வயசுக்கு மேல வேலை இல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே வேலை கிடைக்கல முட்டி மோதி பாத்துட்டேன் வேற ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல கட்டாயமா நல்லா இருக்கும் சொந்த தொழில் செஞ்சாலும் சரி உங்களுடைய கெரியரை வேற லைன்ல மாத்தி அதன் மூலம் வேலை கிடைச்சாலும் சரி கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்க்க போறீங்க கை நிறைய சம்பளத்துடன் எதிர்பார்க்காத கம்பெனிகள் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு சுகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் டூர் அடிப்பாங்க ஊரு விட்டு ஊரு போவாங்க அது ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம் கல்வி சம்பந்தப்பட்ட சுற்றுலாவும் இருக்கலாம் தொழில் சம்பந்தப்பட்ட விசிட்டா இருக்கலாம் கணவன் மனைவியாக ஹனிமூன் சுற்றுலாவா இருக்கலாம் ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் டூர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த மாதிரியான குரு பகவானின் பார்வையாள உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போது அதற்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உங்களுடைய பேச்ச கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க பார்த்து பேசுங்க உடல் நலன்லயும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க வேலை செய்யற இடத்துல ஒரே போராட்டமா இருக்குங்க ஏண்டா வேலைக்கு போகணும்னு இருக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு நிறைய பேர் நம்மள கவுத்து விடுறதுக்குனே ஒரு கூட்டமே இருக்கு எப்படா இவன் மட்டுவான் எப்படா இவன் தலையில தட்டி உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே நிறைய பேர் வெயிட் பண்றாங்கன்னு நம்ம கிட்ட பேசினதுல நிறைய பேர் இந்த ராசியில இருந்து சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூல காற்று வீசும் சொல்லலாம் நீங்களே எதிர்பார்க்காத எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க துணையா இருப்பாங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவாங்க உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் நண்பர்களாக இருப்பாங்க சொல்லலாம் பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி சூப்பர்வைசர்ஸ் ஓனர்ஸ் இவங்களா இந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி வேலை செய்யறீங்க நீங்க எப்படி இருக்கீங்க எவ்வளவு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றீங்க எவ்வளவு கடினமா உழைக்கிறீங்க உங்களால கம்பெனிக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் காலகட்டமா இது இருக்கும் அதன் மூலமா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அது ப்ரொமோஷனாகவும் இருக்கலாம் ஊதிய உயர்வு இன்கிரிமெண்டாகவும் இருக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு டிரான்ஸ்பராகவும் இருக்கலாம் வெளிநாட்டுக்கே ஆன் சைட்டுக்கே உங்களை அனுப்பிச்சு கொஞ்ச நாள் இருக்க வைக்கலாம் இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளால் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அதனால எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க அதன்படி நடங்க குடும்பத்துல கூட இதுவரைக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும் ஒரு இடமாக அமையும் வாழ்க்கை துணையுடன் பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருந்திருக்கும் நின்னா சண்டை உட்காந்தா சண்டை பேசுனா சண்டை பேசாம இருந்தாலும் சண்டை அப்படின்னு நிறைய பேருக்கு இருந்திருக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க இனிமே சந்தோஷம்தான் சந்தோஷமா என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க முதல்ல நல்லா பேசுங்க பேசி இருக்கிற பிரச்சனைகளை களை எடுங்க வெளியில போகணுமா போங்க புடிச்சத வாங்கி கொடுங்க புடிச்ச மாதிரி நடந்துக்கோங்க வாரம் வரும் முறை ஒரு ஹாஃப் அன் ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு கோயில்ல கூட போய் உட்காருங்களேன் உட்காந்து பேசுங்களேன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க ஏன்னா இந்த காலகட்டம் குடும்பத்துல வாழ்க்கை துணையுடன் இருந்த மோதல்கள் எல்லாமே விலகி கசப்பான விஷயங்கள் எல்லாமே இனிப்பாக மாறும் காலகட்டமா இப்ப இருக்க போது இல்லறத்துல ஈடுபாடு இல்லாம இருந்தவங்க எல்லாம் இப்ப தூளா இருப்பாங்க நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன் அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை வந்து சேரும் படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க புதுசு புதுசா நிறைய கத்துப்பாங்க நிறைய சாதிப்பாங்க திறமை அதிகரிக்கும் ஞாபக சக்தி அதிகரிக்கும் அதன் மூலம் நல்ல பெயர் புகழ் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்தில் நீங்க காசை கொடுத்தீங்க பணத்தை கொடுத்தீங்க கடனா கொடுத்தீங்க திரும்பி வரும் நினைச்சீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஏமாற்றம் நடக்குங்க கொடுக்குறீங்களா ஃப்ரீயா கொடுங்க வரலனாலும் ஓகே அப்படி நினைச்சுங்க ஏனா வர போறது இல்ல யாராவது கடன் வாங்க போறாங்க நண்பா இந்த மாதிரி உன்ன விட்டா எனக்கு யார் இருக்கா தயவு செஞ்சு கை போடு ஜாமீன் கை போடு நீ சொன்ன அப்படினா انا கடச்சற அப்படி உங்கட கெஞ்சி பேசுவாங்க அப்படி நீ கை எடுத்து போடிங்க அப்படினாக்கா வாங்குனவ கம்மியா நீட்டுறவான் நீங்க கஷ்டப்பட்டு மாசம் மாசம் சம்பாதிச்சி உங்களுடைய சம்பளத்துல இருந்து அந்த கடனை கட்டற மாதிரி ஆயிட போது பார்த்து பத்திரம் உசாரா இருங்க யார் கேட்டாலும் சரி ஜாமீன் கை போடாதீங்க சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு சிலருக்கு வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு தேவையில்லாத சண்டைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க தேவையில்லாத பேசுறதையும் அவாய்ட் பண்ணுங்கல்ல ஏன்னா பிரச்சனை நடக்கும் போது அமைதியா இருந்தாலே ஆயிரம் பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் அது உங்களுக்கே நல்லாவே தெரியும் பேசுறதுல அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல அந்த அளவுக்கு நல்லா பேசுவீங்க எப்போ எதை பேசணும்னு உங்களுக்கு தெரியும் இன்னசென்ட்டாவும் இருக்க தெரியும் அதிரி புதிரியாவும் இருக்க தெரியும் அதனால பார்த்து பத்திரமா பக்குவமா பேசி பழகுங்க இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னாக்கா அதுல அலட்சியம் காட்டாதீங்க எதா இருந்தாலும்

சாம்பர் அபாயின்மென்ட் ஆர்டர் அப்படினு சொல்லிட்டு கவர்மென்ட் ஜாவ எடுங்க அதே கூட சின்ன தப்பு பண்ணா கூட "ஏய் நீ இத பண்ணட்ட, நீ எதை அப்படி பண்ணட்ட" அப்படினு சொல்லிட்டு சுட்டிக்காட்டாதீங்க. எந்த விஷயதியமே பெருசு பண்ணிராதீங்க. அதே நேரம வெளியில இருக்குறவங்க யாராவது உங்களை பத்தி புறம் பேசுறாங்க.அப்படினா "ஏய்ண்ணா, என்ன பத்தி பேசுறே நீ? அவளதான் உனக்கு பாத்துக்கோ" அப்படி சொல்லாதீங்க. யாராவது எதா பேச்ட்ட போட்டும் நம்ம இந்த கادله வாங்கி அந்த நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்மளுடைய ஃபோக்கஸ் என்ன, நம்ம பண்ண வேண்டிய இடம் என்ன? நோக்கி போங்க. வெற்றி தேவதை உங்க தோலை தொட்டு, இந்தப்பா உங்களுடைய சக்சஸ் உங்களுடைய வெற்றின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க எல்லாத்திலயும் நீங்க ஜெயிக்கலாம் அதனால உங்களுடைய கவனம் உங்களுடைய வெற்றியில மட்டும் தான் இருக்கணும் ஏன்னா பின்னாடி பேசினவங்க நாளைக்கு நீங்க ஜெயிச்சு முன்னாடி நிக்கும் மூக்கு மேல விரல வச்சிட்டு ஆனா அண்ணாந்து பார்ப்பாங்க அது மட்டும் உங்களுடைய போக்கஸ் இருக்கணும் ஏன்னா பெருசா சாதிக்க பிறந்தவங்க நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசுறத மட்டும் ரொம்ப கவனமா வைங்க முடிஞ்ச வரைக்கும் பொது இடங்கள்ல உங்களுடைய பயன்படுத்துங்க தேவையில்லாத எடுத்து பேசிக்கிட்டு பேசாதீங்க குடும்பத்துல நண்பர்கள் கிட்ட என்ன பேசிட்டாலும் சரி உங்களுக்கு தெரிஞ்ச டாபிக்கா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய கருத்துக்களை பொலைக்டா சொல்லுங்க வேலை செய்யற இடத்திலயுமே உங்களுடைய உயர் அதிகாரிகள் ஏதாவது தப்பு பண்றாங்க அப்படின்னாக்கா அதை அந்த இடத்திலேயே கூட்டத்திலேயே சொல்லாம தனியா கூட்டு போயிட்டு தனியா சொல்லி பாருங்க

சேரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும் எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும் ஏடா இது இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு திருமணமே நடக்காதுப்பா எனக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்த புடிச்சுக்கா உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும் ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியோ குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க அழகான அறிவில் சிறந்த புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க முக்கியமா உங்களுடைய குல நல்லா வேண்டிக்கங்க அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும் ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம் இதே ஒரு தங்க நகை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம் அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க வாங்கியே திருவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் நினைச்சீங்களோ வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும் நினைச்சீங்களோ வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி இந்த காலகட்டத்தில் அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம் அது வேலை மாற்றமா இருக்கலாம் தொழில் மாற்றமா இருக்கலாம் படிப்பு மாற்றமா இருக்கலாம் இட மாற்றமா இருக்கலாம் ஊர் மாற்றமா இருக்கலாம் எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கங்க அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம் எல்லாமே நடக்குங்க நல்லாவே நடக்கும் கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க சுறுசுறுப்பு ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க நடந்தே செய்யறவங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க மூன்று எலுமிச்ச பழத்தை கொண்டு போங்க அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க செஞ்சு பாருங்க உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும் ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறி தினமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான் ஊரா திருஷ்டி தான் அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன் இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டேன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதான் இந்த பயிற்சி சாம தூளாதாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்